அனைவருக்கும் வணக்கம். பின்னாடி அப்பகோவ செடி பார்க்கலான்ட்டு வந்தனுங்க. நம்ம வாட்டர் ஆப்பிள் பழுத்து இருந்துச்சு, அதை வீடியோ எடுக்கிறேன். இந்த செடி நட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இந்த செடி நட்டு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. இடையில கொஞ்சம் தண்ணி கம்மியாக போச்சுங்க. தண்ணி நல்லா விடா முட்டை இல்லைன்னா இன்னும் நல்லா வந்திருக்கு. அது போக நிறையா அரும்பு வருதுங்க, நிறையா பிஞ்சு எடுக்குது, பூ எடுக்குதுங்க. இது தெரி தெரியுதுங்களா? நல்லா கொஞ்சம் எருவை போட்டு தண்ணி நல்லா விடணுங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் வைக்கிறவங்க எல்லாமே வந்து தண்ணி நிறையா போகிற இடத்துல வைங்க, அப்போ தான் நல்லா இருக்குது. அது ஒன்று பச்சை காய் நீங்கள் இப்போ எடுக்கிறது, இது வந்து காய்ங்க. இது வந்து நல்லா பழமாயிடுது பாருங்க. இது பிங்க்கும் கலந்து வரும், இந்த ரெட்டும் வருங்க. இந்த கொ கொச்சிக்கல முத்தின காய், அட கொத்தோடையே வந்துருச்சு. ம் இதுதான் இந்த பிங்க் மினி வாட்டர் ஆப்பிள் நான் சொல்கிற வெரைட்டி. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம லிஸ்ட்டில் போடுவோம் இல்லைங்க, பிங்க் மினி வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி அந்த ரகம். இது உள்ள விதை வந்திருக்காதுங்க இப்போ. ஏன்னா இதுதான் நம்ம முதல் காய்ப்பு, அதனால் விதை வராது. இல்லைன்னா இது பூராமே விதை வருங்க. இந்த மாதிரி பழத்துலேருந்து நான் விதை எடுத்து போட்டு தான் முளைக்க வைப்பேன். இன்னும் செடி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகணும், அப்போ தான் வந்து எல்லா காயிலையுமே விதை வரும். இப்போ வந்து செடி ஒன்றும் முத்துலேயே இல்லைங்க. ஒன்றரை வருஷத்துல தான் ஒன்றரை வருஷம் தான் ஆயிருக்குது வயசு. அதனால் இன்னும் விதை வரல. முத்தி எடுத்துனா விதை வருங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஏன்னா நீர் சத்தோட நார் சத்து நிறைந்த அருமையான ஒரு பழம். நல்லா நீர் சத்தான பழமுங்க. எதிர்காலத்தில் இதுவும் வந்து நம்ம முக்கியமான பழ உணவுகளில் ஒன்றா இருக்குது. ஏன்னா நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கிறத சாப்பிட்டாத்த உடம்புல வந்து நீர் சத்தும் குறையக்கூடாது, நார் சத்தும் குறையக்கூடாதுங்க. நீர் சத்து குறைஞ்சாச்சுன்னா உடம்பு சூடாகி உஷ்ணமாயிரு. நார் சத்து கம்மியாயாச்சுன்னா மலச்சிக்கலாகி பைல்ஸ் வந்துரு. நிறையா பேர் சூடுனால தான் பைல்ஸ் வருதுங்கிற இல்லைங்க. உடம்புல உள்ள ஃபைபர் கம்மியாக போய் மாவாவே நாம் போட்டிருந்தோம்னா மலச்சிக்கல் ஆயாச்சுன்னா பைல்ஸ், அவ்வளோதாங்க. அதே மாதிரி நீர் சத்து கம்மியாயாச்சுன்னா உடல் வந்து உஷ்ணமாகி பித்தமாயிருக்குங்க, உஷ்ணமாயிரு. அதில் முக்கியமான பழத்தில் நீ இந்த வாட்டர் ஆப்பிள் ஒன்று இருக்குது. வாட்டர் ஆப்பிளே வந்து நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. நான் வீட்டுக்கு பின்னாடியே பூரா லைனாக வாட்டர் ஆப்பிள் தான் வச்சுருக்கிறேன். அதில் இது ஒரு வெரைட்டி. நம்ம எல்லா வாட்டர் ஆப்பிளையுமே பார்த்துடல என்னென்ன அப்படின்னு. இது பாருங்க, அப்பக்கோவ கொடி விட்டு எல்லாம் ஏறி அமுக்கிட்டு நிற்கிது. இந்த பக்கம் வாங்க பால். இது ஒரு வெரைட்டி வாட்டர் ஆப்பிளுங்க. இதுவுமே இந்த வருஷம் பிஞ்சு வந்துடுது. இது ஏன் வந்து நல்லா இப்படி கொழு கொழு கொழுன்னு வந்திருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து இந்த பாத்ரூம்லேருந்து குளிக்கிற தண்ணி இல்லைங்க. இந்த லெட்டின் ரூம்லேருந்து அந்த ஊற்றி கழுவுற தண்ணி இதுக்கெல்லாம் வந்து இப்படி வருமுங்க. பாத்ரூம் தண்ணின்னு வச்சுக்கோங்க. செப்டிக் டேங்க் போகாத இந்த கை கால் கழுவி விடுற தண்ணி இதுக்கெல்லாம் வரும். இது வந்து செடி நல்லா பெருசாகிடுது. இதுவும் பூவை காமிங்க. இன்றைக்கி அப்பக்கோவை கொடி பூரா அறுத்தெறியணுங்க. இதுவும் பச்சை வாட்டர் ஆப்பிள், இதுவும் நல்லா வந்துருச்சுங்க.
அப்புறம் இங்கே வாங்க, இது வீட்டுக்கு பின்னாடி தான் லைனாக வச்சிருக்குது. இது இந்த வருஷம்தான் வச்சேங்க. இது வந்து இந்த சின்ன நாத்தா இருக்கிறது வந்து இது வந்து ஒயிட் வாட்டர் ஆப்பிளுங்க. இது வந்து ரெட் வாட்டர் ஆப்பிளுங்க. இது வந்து இந்த மதுஜாம்பை அப்படின்னு சொல்கிற பெரிய வாட்டர் ஆப்பிள், இன்னும் காயை காணும். இது வந்து ஏன் நல்லா இப்படி கொழு கொழுன்னு வந்திருக்குதுன்னா, இது மேலே சிண்டெக்ஸ் டேங்க் நிறைஞ்சா அப்படியே தண்ணி ஊற்றுமுங்க மேலேருந்து. அதுக்கே கொஞ்சம் நேரம் விட்டுருவேன். அதனால இது நல்லா கொழு கொழுன்னு வந்துடுது. இதுக்கு அந்த பப்பாளி மரமெல்லாம் கூட முளைச்சி டிஸ்டர்பாக இருக்குது, அதை அதையும் வெட்டி எறியணுங்க. இப்போ வீட்டுக்கு பின்னாடியே வந்து நான் அஞ்சு வகையான வாட்டர் ஆப்பிள் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது ஃப்யூச்சரில் நல்லா அதிக தேவையான ஒரு பழம், அதனால தான் இது பூரா வச்சுருக்கிறேன். இதுவுமே பூ எடுத்துருக்குதுங்க பாலே, ஒரே ஒரு கொத்து மட்டும் பூ எடுத்துருக்குது. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு கிட்ட, இதுவுமே எல்லாம் ஒன்றரை வருஷம் தான் இருக்குங்க. இது தண்ணி நிறைய ஊற்றிட்டே இருக்குங்காட்டி நல்லா குப்புன்னு வந்துருச்சு. இதுவுமே காய் வந்துருச்சுங்க. அடுத்த வருஷத்துலேருந்து நம்மளுக்கு பஞ்சம் இல்லாமல் வாட்டர் ஆப்பிள் கிடச்சிட்டே இருக்குது. இதுவுமே பூ எடுக்குதுங்க. இந்த டைம் ஒன்று ரெண்டு பூ எடுக்கு, மரத்துக்கு வயசு கம்மியாக இருக்கிறதுனால அடுத்ததுலேருந்து நல்லா வருமுங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி எல்லாமே இப்போ கிடைக்காது, ஆடி மாதம் கிடைக்குங்க. ஜூலை ஆகஸ்டில் எல்லா வாட்டர் ஆப்பிளும் கிடைக்கும். ஒவ்வொரு உணவுக்காட்டிலையுமே அவசியமாக வாட்டர் ஆப்பிள் மரம் வேணுமுங்க. இந்த வாட்டர் ஆப்பிள்னுடனே நானும் கூட முதல்ல வெளிநாட்டு மரம்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பூர்வீகமாக கொண்ட ஒரு மரமுங்க. கேரளா பூரா இதை வச்சிருக்கிறாங்க. கேரளா பூரா இதை வச்சு ஜாம்பக்காய் அப்படின்னு சொல்லி இதில் ஊறுகாய் பண்ணுறாங்க, அப்படியே சாப்பிட்றாங்க. அவ்வளவு நல்லது. துவர்ப்பு சுவை இல்லை, துவர்ப்பு சுவை இல்லைன்னா இது துவர்ப்பு கலந்து இனிப்பாக தான் வருமுங்க. ஹைபிரிட் வாட்டர் ஆப்பிள் வந்து முழுக்க முழுக்க இனிப்பாக வந்துரு. இது துவர்ப்பு கலந்து இனிப்பாக தான் இருக்குது. அருமையான பழமுங்க. இப்போ பார்த்தா தெரியுமில்ல. அப்புறம் இதில் வந்து இடையில பவளமல்லி இருக்குதுங்க. ஏன்னா நான் என்னோட பெட்ரூம் இந்த நேரம் தான் இருக்குது ஜன்னல். இதை திறந்தா மனம் அடிக்கிறதுக்காக இந்த இடத்துல பவளமல்லி, நீ பவளமல்லியை கொஞ்சம் கட் பண்ணி விடணுங்க. கட் பண்ணி விட்டு பவளமல்லி சிறுசாக வச்சுட்டு இந்த அஞ்சு வாட்டர் ஆப்பிளையும் வளர்த்திட்டுன்னா எனக்கு வருஷம் பூரா பழம் வந்துகிட்டே இருக்குது. இது மாறி மாறி ரெண்டு சீசன் வருமுங்க. அப்போ ரெண்டு சீசனுமே நம்மளுக்கு இந்த நீர் சத்து இருக்கிற நார் சத்து இருக்கிற பழம் கிடச்சிட்டே இருக்குது. வாட்டர் ஆப்பிள் வந்து அவசியமாக நடுங்க. இது வந்து எப்படின்னா தண்ணி நல்லா போகிற இடத்துல நட்டோம்னா நல்லா பெருசாகுதுங்க, சீக்கிரமாக பெருசாகிக்குது. இப்போ பார்த்தா அந்த வாட்டர் டேங்க்லேருந்து மேலேருந்து உழுகிற தண்ணி நம்பி உழுகிறதுனாலையுமே இது வந்து இந்த பாத்ரூம் தண்ணி வர்றதுனாலையுமே நல்லா பெருசாகிடுது. மற்ற செடிகள் அப்படி பெருசாக மாட்டேங்குது. அதுக்கு காரணம் வந்து அதுக்கு தண்ணி கம்மி. அதுக்கு வந்து டேங்க்லேருந்து ஓஸ் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க கீழே, அந்த ஓஸில் அப்போ போடுவேன். இனி இருந்தாலும் குப்பையை வச்சு ஃபுல்லாக தண்ணி உள்ளன்ட்டு இருக்கிறேங்க. இதே வந்து அங்கே கை கால் கழுவுற இடத்துல வந்து தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அதில் வந்து ஒரு இந்த பிங்க் வாட்டர் ஆப்பிள் மரத்தொன்று நட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேனுங்க. இந்த குளிக்கிற தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி, இப்படியெல்லாம் ஒவ்வொரு தண்ணியுமே வந்து எல்லாம் ஒட்டுக்காக கொண்டு போய் சோக் பிட் போட்டு உள்ளே இறக்கிடுறீங்க. அப்படி இல்லாமல் ஒவ்வொரு தண்ணி ஒவ்வொரு மரத்துக்கிட்ட போகிற மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா நல்லா வருங்க.
நல்லா வரும். ஏன்னா தண்ணி போயிட்டே இருக்குது இல்லைங்க, தண்ணி வேஸ்ட்டாக தானே போகுது. சோக்கு போட்டே ஓட்டுறதால அதில் மேலே நட்டால் போதுங்க. இது பாட்டுக்கு நல்லா வந்து காய் பிடிக்கி. இந்த இந்த வருஷம்தான் நம்மளது வாட்டர் ஆப்பிள் எல்லாமே பூ எடுக்குதுங்க. மூணு மரம் பூ எடுத்துருச்சு. அந்த ரெண்டும் வந்து அடுத்த வருஷம் பூ எடுக்குமுங்க. இப்போ அப்பக்கோவை செடி பார்க்குறதுக்கு தான் வந்தால் இப்போ வாங்க அடுத்த வீடியோவில் அப்பக்கோவை அப்பக்கோவைன்னு கேட்டே இருக்கிறீங்க, இத்தனை நாள் ஏன் அனுப்பலை அப்படிங்கிற காரணத்தை அடுத்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.